Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கம். தமிழ் விசுவாவசு வருஷம் உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த வருஷம் தமிழ் விசுவாவசு வருஷம் பிறக்குது. இந்த தமிழ் வருஷத்துல மேசராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். நமக்கெல்லாம் தெரியும், தமிழ் மாதம் சித்திரையிலிருந்து பங்குனி வரைக்கும். ஆக இந்த 12 மாதங்களில் இந்த தமிழ் விஸ்வாவசு வருஷத்துல பொதுவாக இந்த தமிழ் வருஷத்துல என்ன பெயர்ச்சி இருக்குது அப்படின்னு பார்க்குற போது, ஃபஸ்ட்டு இந்த சித்திரை 31ஆம் தேதியே திருக்கணித பஞ்சாங்கப்படி குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் எல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய யூடியூப் பார்த்துருப்பீங்க. மே 14ஆம் தேதி குரு பகவானுடைய பெயர்ச்சி ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்கு இருக்குது. அடுத்தபடியாக குரு பெயர்ச்சியான ஒரு 4 நாள் கழிச்சு தமிழ் வைகாசி 4ஆம் தேதி, இங்கிலீஷ்க்கு பார்த்தீங்கன்னா மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. இது வரைக்கும் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு வர்றார். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்மராசிக்கு வர்றார். ஆக குரு ராகு கேது பெயர்ச்சி இந்த தமிழ் விஸ்வாவசு வருஷத்துல இருக்கு. இந்த வருஷம் பிறக்கிறது, தமிழ் வருஷம் பிறக்கிறது கும்ப லக்னத்துல பிறக்குது. கும்பம் அப்படின்னாலே சனி பகவானுடைய ஆளுகையில, சனி பகவானுடைய இதுல பிறக்குது. இந்த வருஷம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்துல வருஷம் பிறக்குது. ஆக கும்ப லக்னம், சுவாதி நட்சத்திரம், இந்த குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பகவான், இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு அவங்க எங்க இருக்காங்க, எந்தெந்த நட்சத்திரத்தின் வழியாகலாம் சஞ்சாரம் பண்றாங்க, மற்ற கிரகங்களுடைய பார்வை என்ன, இதையெல்லாம் கணக்கில் எடுத்து தான் மேச ராசியில பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்குறோம். முதல்ல ஒரு அடிப்படையான விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க. எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்கள் தான், எல்லா கிரகங்களும் பாவ கிரகங்கள் தான். இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே மற்ற விஷயங்கள் உங்களுக்கு புரியும். காரணம் என்னன்னா, ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையை செய்யுதுன்னா அதே கிரகம் உங்களுக்கு கெடுபலன்களையும் தன்னுடைய பார்வையின் பலனாக செய்யும். ஒரு ஆஸ்பெக்ட், அதாவது ஒரு பார்வையில் உங்களுக்கு நல்ல பலன்னா இன்னொரு பார்வையில உங்களுக்கு கெடுபலன். இப்படித்தான் எல்லா கிரகங்களுமே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆக நன்மை தீமை கலந்து தான் நம்ம வாழ்க்கையில நடக்கும். இப்ப மேசராசியில பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் விஸ்வாவசு வருஷத்துல என்ன மாதிரியான பொதுவான பலன்கள் நடக்கும், அதுல நன்மை என்ன, தீமை என்ன, அதுல இருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் என்ன, இதை தான் இப்ப பார்க்குறோம்.
இந்த வருஷத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பார். எப்பயுமே வாழ்க்கையில இரண்டாம் இடம் அப்படின்னாலே வாழ்க்கையில நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய இந்த சம்பாத்தியங்கள் கண்டிப்பாக இந்த வருஷம் உங்கள் கையில் இருக்கும். மணி ரொட்டேஷன் இருக்கு. இது இந்த வருஷத்துல மேசராசியில பிறந்தவங்களுக்கு தமிழ் மாதத்துக்கான பலன். அது மட்டுமல்ல, நீங்கள் யாரெல்லாம் பெரிய லெவலில் பேசுறதே தொழிலாக வச்சுருக்கீங்களோ, ஆக பேச்சின் மூலமாக யாரெல்லாம் வாழ்க்கையில் வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் பரவாயில்ல. அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்துடுவார் மூன்றாம் இடத்துக்கு. லைஃப்பில் இந்த வருஷத்தில், தமிழ் வருஷத்தில் உங்களுக்கு எப்பையெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, நீங்கள் ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கீங்க, நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அதிலிருந்து உங்களுக்கு விடுபடுவதற்கு குரு பகவான் அனுகூலம் பண்ணுவார், அனுகிரகம் பண்ணுவார். இது இந்த வருஷம் உங்களுக்கு நிறைய இருக்கு. அது மட்டுமல்ல, லைஃப்ல உங்களுக்கு என்னெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருக்கு. அதுவும் இந்த வருஷம் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். கடந்த காலங்களில் உங்களுடைய பிளானிங் எதுவுமே சக்ஸஸ் ஆகாமல் இருந்திருக்கலாம். பட் இந்த தமிழ் வருஷத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். குறிப்பாக யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. இப்படி நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு இருக்கு. அடிக்கடி பயணம் போவீங்க. அந்த பயணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது இருக்கும். இது அத்தனையுமே இந்த வருஷத்துல உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய தேடுதல் என்பது உங்களுக்கு இருக்கும். நிறைய லேர்ன் பண்ணுவீங்க, நிறைய ஏர்ன் பண்ணுவீங்க. எதிர்பாராத உதவிகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. எதிர்பாராத ஃப்ரெண்ட்ஷிப், அப்பப்போ வந்துட்டு போகிற ஃப்ரெண்ட்ஷிப்லாம் நிறைய உங்களுக்கு செட் ஆவாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய கரியர் எப்படி பார்க்கிறோம். உங்களுடைய வேலை வாய்ப்புக்குரிய ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். அப்படி பார்க்கிற போது யாரெல்லாம் வந்து நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்க, சர்வீஸ்னால் நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், அல்லது ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணாலும் எனி எம்என்சியில் இருக்கலாம். எதில் நீங்கள் ஒர்க் பண்ணாலும் வேலை இருக்கான்னா கண்டிப்பாக சனி பகவானால் உங்களுக்கு மேசராசியில் பிறந்தவங்களுக்கு அவருடைய பார்வையின் பலனாக வேலை உண்டு. ஆக உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கரியர் நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை, சும்மா இருக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இல்லை. நான் இங்கே பார்க்குற வேலையை விட்டு வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுடைய வேலையில் நீங்கள் வந்து ஏஜ் ஆயிடுச்சு, எனக்கு வேலை கிடைக்காது அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ டெஃபினட்டாக உங்களுக்கான நல்ல வேலை அமைவதற்கான வாய்ப்பு, உங்கள் வயது, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு, அனுபவத்துக்கு தந்த வேலை, இது அத்தனையும் இந்த தமிழ் வருஷத்தில் உங்களுக்கு இருக்குது.
அது மட்டும் இல்லை, என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இருக்குது. ஆக உங்களுடைய கரியரில் நீங்கள் ப்ரொமோஷனை எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா விதமான மானிட்டரி பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இன்சென்டிவ் எதிர்பார்த்தீங்கன்னாலும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளான விஷயங்கள். அடுத்தபடியாக உங்களுடைய கரியரில் நான் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு வாய்ப்பு நிறைய உண்டு. எவ்வளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ உங்களுடைய வேலை வாய்ப்புகளில் அவ்வளவுக்கு நீங்கள் பெரிய ஆளாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த தமிழ் மாதத்தில் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது கடன் வாங்குறீங்கன்னா என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அதுக்கு மட்டுமே செலவு பண்ணுங்க. இல்லைன்னா தேவையற்ற செலவினங்களும் உங்களுக்கு இருக்குது. இந்த வருஷத்தில் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதியிருந்தீங்கன்னா டெஃபினட்டாக பாஸ் பண்ணுவீங்க. அதுவும் இந்த வருஷம் உங்களுக்கு உண்டு. இது எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பீங்க. வழக்குகள் இருந்தால் வெற்றி அடைவீங்க. இது அத்தனையும் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு இது வரைக்கும் திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த தமிழ் சித்திரை மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு. இதுவரைக்கும் குடும்பத்தில் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடப்பதற்கான சூழ்நிலைகள் அல்லது உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பாக இருக்கு. அது மட்டுமல்ல, குரு பகவானுடைய பார்வை உங்க ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு வர்றாரு, சனி பகவானும் பார்க்கிறாரு. இது உங்களுக்கு பெரிய ஹைலைட்டான விஷயம். தெய்வ அனுகூலம் உங்களுக்கு இயற்கையாகவே இருக்கு. யாரெல்லாம் இரண்டாவது திருமணத்துக்கு செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணீங்களோ நடக்கும். இந்த வருஷத்துல நான் பிஸ்னஸ் பண்றேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸ் பரவாயில்ல. நான் எக்ஸ்போர்ட் பண்றேன் இம்போர்ட் பண்றேன் அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுடைய துறையில ஏற்றுமதி இறக்குமதி நல்லா இருக்கு. ஆக மேசராசியில பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் தொழில் ஓரளவுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அது மட்டுமல்ல, ஒரு நீண்ட தூர ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்பு, பயணம் போகிறதுக்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த தமிழ் வருஷத்துல இருக்கு. எல்லாத்துக்கும் மேலே யாரெல்லாம் நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கீங்களோ, கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க, வேற கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க, இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போடலாம். ஏன்னா உங்களுக்கு வேலை இருக்குது, வேலையில் ப்ரொஃபஷன் சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் இருக்குது, அண்டு சேஞ்ச் ஆஃப் பிளேசஸ் இருக்குது, அண்டு சேஞ்ச் ஆஃப் கம்பெனிஸ் இருக்குது. இது அத்தனையும் இருக்குது. அது மட்டும் இல்லை, எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் உண்டு. இந்த உயர்கல்விக்காக நான் வெளிநாடு போகணும், வெளிமாநிலம் போகணும்னு யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய 11ஆம் இடத்துல ராகு பகவான் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுவார். 11ஆம் இடம் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தியாகும்.
நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு அமைவார்கள். அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலத்தில் எனக்கு மூத்த அக்கா அண்ணன் இருந்தாலும் அவர்களாலும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் உண்டு. அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுவார். யாரெல்லாம் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணலாம். அது மட்டும் இல்லை, வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வெளிநாட்டில் உங்களுக்கான கௌரவம், அந்தஸ்து, புகழ் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. நான் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க டெஃபினட்டாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. ஆல்ரெடி நீங்கள் ரிசர்ச் பிஹெச்டி பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் நீங்கள் நல்லதொரு உங்களுடைய துறைகளில் அச்சீவ்மெண்ட் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டுமல்ல, ரொம்ப காலமாக நான் பிஆருக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணியிருக்கேன், இதே தான் கிரீன் கார்டுக்கும் சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் வரலைங்கிறவங்களுக்கு இனிமேல் வருவதற்கான வாய்ப்பு இந்த வருஷத்தில் ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது. ஆக இவ்வளவு நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் உண்டு. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் குழந்தைக்காக காத்துட்டு இருந்தீங்களோ குழந்தைகள் உங்களுக்கு நல்ல விதமாக பிறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ், அந்தஸ்து கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் இருக்குது. நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்கள் மதத்தின் மேல் பற்று இது அத்தனையும் இருக்குது. பெரிய லெவலில் நீங்கள் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு பரவாயில்ல. யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சார்ந்த, உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டியை விற்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் அத்தனையுமே உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு இருந்தாலும் இந்த வருஷம் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் வெரி இம்பார்ட்டன்ட். குறிப்பாக மேசராசியில் பிறந்தவங்களுக்கு அடி வயிற்றுல பிரச்சனைகள், உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்பட்டு விலகும். யாருக்கெல்லாம் அப்டோமனில் பிரச்சனை இருக்குது, பேக் போனு பேக் ஷோல்டரில் ப்ராப்ளம் இருக்குது, குறிப்பாக இந்த காலங்களில் காலில் பிரச்சனைகள், சளி தொல்லைகள், அதுலேயும் நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இது அத்தனையும் இந்த வருஷம் உங்களுக்கு ஏற்பட்டு விலகும். அதனால் ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப அசால்ட்டாக இருக்காதீங்க. உடம்புல எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நாளைக்கு நாளைக்கு தள்ளி போடாதீங்க. நல்லபடியாக உடனே ஒரு டாக்டரை பாருங்கள். இது இந்த வருஷத்தில் ரொம்ப முக்கியம். ஒருவேளை எனக்கு கடன் பெரிய லெவலில் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, லோன் இருக்குங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. எப்படி திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்கோ அது மாதிரி யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும், கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் ஹெல்த் வெரி இம்பார்ட்டண்ட்டு. ஸோ இது விஷயத்தில் கவனமாக இருங்க. இந்த வருஷத்தில் நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா கும்பிடுங்க, குலதெய்வ வழிபாடு அதிகப்படுத்துங்க. அது மட்டுமல்ல, எங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருக்காரோ, எங்கெல்லாம் நரசிம்மர் இருக்காரோ, எங்கெல்லாம் பைரவர் இருக்காரோ அவருடைய வழிபாடு இந்த வருஷம் முழுவதும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.